அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளி நூலகத்திற்கு புதிதாக வழங்கப்பட்டுள்ள புத்தகங்களை T N S E D schools mobile ஆப்பில் ஆட் செய்தல் மற்றும் பள்ளி நூலகத்தில் உள்ள புத்தகங்கள் damage ஆகியிருந்தால் அதனை delete செய்தல் எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய T N S E D schools mobile ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிவிட்டு லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே தெரியக்கூடிய இன்ட்டை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அங்கே நாலாவதாக பார்த்தீங்கன்னா லைப்ரரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைப்ரரி மாடல் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய புக் ஸ்டாக் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா add books and view books அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். அதில் ஃபஸ்ட்டாக ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அந்த we books அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஸ்கூல் லைப்ரரியில் ஆல்ரெடி நம்ம வந்து பதிவு பண்ண புக்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ எங்கள் ஸ்கூல் லைப்ரரியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நானூற்றி எட்டு புக்ஸ் இருக்குது. அதில் ஐம்பத்தி ரெண்டு புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அசைன் பண்ணியிருக்கோம். ரிமைனிங் முந்நூற்றி ஐம்பத்தாறு புக்ஸ் வந்து இன்னும் வந்து லைப்ரரியில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு புக்ஸ் ஆட் பண்ண உடனே அங்கே total number of the books in லைப்ரரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக் வந்து ஆட் ஆயிரும். அதாவது நானூற்றி எட்டு அப்படின்ற இடத்துல நானூற்றி ஒன்பது அப்படின்னு சொல்லி மாறும். ஸோ அதுதான் இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் அங்கே மேலே தெரியக்கூடிய புக் லிஸ்ட் அப்படின்றதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பேக் ஆரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட் புக்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நேம் ஆஃப் the book அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு புக்ஸோட நேமை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டைப் பண்ணிக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் மொபைலில் வாய்ஸ் டைப்பிங் ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வாய்ஸ் டைப்பிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு புக்ஸோட நேமை நீங்கள் சொன்னாவே போதும், அங்கே வந்து டைப் ஆயிரும். கண்டுபிடிப்புகள் கேள்வியும் பதிலும். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், புக்ஸோட நேம்ஸை என்டர் பண்ணாமல் வாய்ஸ் டைப்பிங் முறையிலே வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிக்கலாம். Next number of copies available. So இந்த புக்ஸ் வந்து எத்தனை காப்பீஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஒன்றா ரெண்டா அல்லது மூணான்னு சொல்லி ஒன்று தான் இருக்குது, அதனால் நம்ம வந்து ஒன்றா செலக்ட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு புக்ஸோட வகை கேட்டிருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது என்ன வகையான புக்ஸ், ஹிஸ்ட்ரியா, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியா, மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சரியான ஒன்றா செலக்ட் பண்ணிக்கோங்க. அதர்ஸை செலக்ட் பண்ணிங்கன்னா திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரிமார்க்ஸ் கேட்கும். ஸோ அது தொடர்பாக நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அந்த கேட்டகரியில் வருது. ஸோ அதனால் நம்ம வந்து அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு கிரேட் அப்ளிகபிள். இந்த புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகுப்புக்குரியது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது வந்து ஆறு டு எட்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கானதுன்றனால நம்ம அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருவோம். சேவ் கொடுத்துட்டோம்னா புக் டீட்டெயில்ஸ் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு புக்ஸையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணுற மாதிரியா இருக்கும். நெக்ஸ்ட்டு ஆட் புக்ஸை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பேக் ஆரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வி புக்ஸை போய் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கு முன்னாடி நானூற்றி எட்டு அப்படின்னு இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒன்பது அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ அதாவது நம்ம இப்போ ஆட் பண்ண புக்ஸ் வந்து ஆட் ஆயிருச்சு நம்மளுடைய லைப்ரரியில், ஸ்கூல் லைப்ரரியில் ஆட் ஆயிருச்சு. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக பள்ளிக்கு வழங்கப்பட்டுள்ள புத்தகங்களை வந்து S T N S E D schools mobile ஆப்பில் ஆட் செய்ய வேண்டும். புத்தகம் லைப்ரரியிலிருந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிருக்கலாம், அல்லது மாணவர்கள் வந்து அதை வந்து தொலைச்சிருக்கலாம், அல்லது damage பண்ணியிருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த புக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம delete பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ திரும்ப மறுபடியும் அந்த டோட்டல் புக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். நீங்கள் ஆல்ரெடி என்டர் பண்ண புக்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். இப்போ நானூற்றி ஒம்பது புக்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது புக்ஸ் எல்லாமே நமக்கு விசிபிள் ஆகும். ஸோ ஃபஸ்ட் பேஜில் எவ்வளவு, second page, third page, so third page வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம லாஸ்ட் என்டர் பண்ண புக்ஸ் வந்து பார்த்துக்கலாம். கண்டுபிடிப்புகள் கேள்வியும் பதிலும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இப்படி பதிவு பண்ண புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது விவரங்கள் தவறாக இருந்துச்சுனாலும் நீங்கள் திரும்ப மறுபடியும் இங்கே தெரியக்கூடிய எடிட்டை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு காப்பீஸ்க்கு பதிலாக நீங்கள் ஒரு காப்பின்னு என்டர் பண்ணிட்டீங்கனாலும் இங்கே என்டர் பண்ணிக்கலாம். அல்லது புக் கேட்டகரியை நீங்கள் வந்து மாற்றி செலக்ட் பண்ணிட்டீங்களாம் திரும்ப மறுபடியும் நீங்கள் வந்து கரெக்டான ஒன்றை சேஞ்ச் பண்ணிக்கலாம். கிரேட் அப்ளிகபிளும் மாற்றிருந்தீங்கனாலும் ஸோ இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் பதிவு பண்ணதுக்கு அப்புறமா அதில் திருத்தங்களும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த புக்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு அல்லது பசங்க வந்து அதை தொலைச்சிட்டாங்க, கிழிச்சிட்டாங்க, damage ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த புக்ஸையும் நம்ம வந்து delete பண்ணிடலாம். அதுக்கு அந்த புக்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய delete options கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ கன்ஃபார்ம் கேட்கும். நெக்ஸ்ட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா ஸோ என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. புக் damage ஆயிடுச்சு அல்லது லாஸ்ட் ஆயிடுச்சு, புக்கு வந்து இன்னும் ஸ்டூடெண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணலை அல்லது அதர்ஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன ரீசனோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. டேமேஜ்னா டேமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. மாணவர்கள் தொலைச்சிட்டாங்க அல்லது ஏதோ மிஸ் ஆயிடுச்சுன்னா புக் வந்து லாஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கோங்க. மாணவர்களுக்கு கொடுத்துருப்பீங்க, ரிட்டர்ன் வராமல் இருந்துச்சுன்னா ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன ரீசனோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிவிட்டு எஸ் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ அந்த புக்ஸ் வந்து delete ஆயிரும். இப்போ தேர்ட் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா அது இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்காது. ஸோ நானூற்றி ஒன்பதா இப்போ போய் திரும்ப மறுபடியும் புக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா நானூற்றி எட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி damage ஆன புக்ஸையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா delete பண்ணிக்கலாம். ஃபைனலாக அங்கே தெரியக்கூடிய மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.